ஹாய் கைஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா, நாங்கள் எல்லோரும் திருவண்ணாமலை கோயில் பார்க்கலான்னு வந்து போயிருந்தோம். போயிட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் தான் சாதனுர் டேம் இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, அதையும் போய் பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இந்த டேம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பெருசு, சூப்பராக இருந்துச்சு. போகிற வழியே ஃபுல்லாக காடு மாதிரி தான் இருந்தது. போயிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ரீச் ஆகிட்டோம். என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா 5 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. போயிட்டு பிறகு எல்லோரும் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்து டேம் வந்து திறந்து விட்டுருந்தாங்க. தண்ணி வந்து செம்மையாக வந்து கொட்டிகிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா போட்டிங்குமே இங்கே வந்து வச்சுருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளே தான் காலால் வந்து பெடல் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். சரி, அதுவும் நம்ம வந்து போகலான்னு சொல்லிட்டு வந்து போனோம். ஒரு ஆளுக்கு வந்து 50 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. நம்மளே தான் வந்து பெடல் பண்ணிக்கணும். நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு பாப்பா வச்சுட்டு ஒரு போட்லேயும், என் தம்பி ரெண்டு பேரும் இன்னொரு பாப்பா வச்சுன்னு இன்னொரு போட்லேயும் வந்து போனோம். ரொம்பவே சூப்பராக இருந்தது. நீங்கள் எவ்வளோ நாள் வேணுமோ நீங்கள் ஓட்ட முடிஞ்ச வரைக்கும் ஓட்டிக்கலாம். எங்களால் வந்து ஓட்டவே முடியல, காலெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிச்சு. வெயில் வேறு ரொம்ப அதிகமாக இருந்தது. அதனால் வந்து நாங்கள் கொஞ்ச நேரம் தான் வந்து ஓட்டினோம். ஓட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து சரி பார்க்கு அங்கே எல்லாமே நிறையா வச்சுருந்தாங்க. அது எல்லாத்தையும் வந்து சுற்றி பார்க்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அங்கே நிறையவே பார்க், பசங்க விளையாடுறதுக்கு நிறையா வந்து ப்ளே செட்டப்ஸ் எல்லாமே வந்து இருந்துச்சு. அதில் பசங்கள்லாம் போய் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய செடிலாம் வச்சுருந்தாங்க. பலாப்பழம் மரத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காய் எல்லாமே நிறைய பெருசு பெருசாக காய்ச்சிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும்.